ஏலாங்கோடி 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 ஏலோ ஏலாங்கோடி ஏலாங்கோடி ஏலாங்கோடி. பட்டாடை பள்ளி கொண்ட ஹரி பரந்தாமா, பத்திரம ஓடி வந்தேன் ஹரி பரந்தாமா. பட்டாடை பள்ளி கொண்ட ஹரி பரந்தாமா, பத்திரம ஓடி வந்தேன் ஹரி பரந்தாமா. ஆடாத ஆட்டமெல்லாம் ஹரி பரந்தாமா, ஆடாம ஓடி வந்தேன் ஹரி பரந்தாமா. பாடாத பாட்டு எல்லாம் ஹரி பரந்தாமா, அராம ஓடி வந்தேன் ஹரி பரந்தாமா. வணக்கம் இறங்கிய மாணவன்.
போராத போராத அன்பரோடு பெரியவரோடு மாம்பழம் மாம்பழம் என்றாலே என் மங்கோவார் மாறி நீ வந்து போல வந்தாலே.
கண்ணம்மா உன் மனசுக்குள்ள என்னம்மா
ஒண்ணுமே தெரியல.
மூதேவிய டேய், நான் எங்க இருக்கிறேன், நீ எங்க போய் முத்து முத்துங்கிறா?
கரண்டா
உனக்கு எப்பவுமே கரண்ட் தெரியாதா? டேய் என்ன ஓ படுகுடியா படுகுடுனா பவுட்ரா?
பவுடர் படுகுடு போடவே தெரியல எனக்கு. படுகுடு போடவே தெரியல. இந்த பவுடரு
டேய் அருவி, என்னவா என்னடா மூஞ்சி அப்படி காட்டுற?
என்ன
என்ன
ஏ ஏ ஏ
நீ நீ அழகாக்குற, அவன் பல்லு அழகாக்குதுடானா? சி சரியா திரும்ப. அருவி வணக்கம் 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 பெரியவரே, வணக்கங்க வணக்கங்க வணக்கங்க.
யாரு கங்கா நிறைய கேள்வி.
யாரா யா யாரு சொல்ற மாதிரி? யாரா
ஏய் ஏய்
யாரா யாரா? டேய் எட்டி விட்டுனா ஏறி நெஞ்சுக்கு மேல.
எப்படியா மாதிரி
ஆனா தேவடியா பையா?
எவ்வளவு திமிர் இருந்தா சொல்லுவா மாதிரி அசிங்கமா சொல்றாங்க.
டே பாரு பொட்டா, டே முட்டை துன்ற பொட்டா.
ஏதாவது மூணு போடா.
யாரு
இல்ல நான் எல்லாரும் இப்படியே சொல்றாங்க தான் அத்து எடுத்துட்டேன்.
என்னத்ரா
சிஎம்சி போய் வந்தேன் நான்.
எந்த சிஎம்சிக்கா?
ஆ என்ன ஆபரேஷன் பண்ண வேலூர் சிஎம் என்ன ஆப்பு வேற எடுத்துட்டேன்.
வேலூர் போயிட்டு என்ன பண்ணா? நிறைய ஏத்துட்டியா?
பெருசா இருந்துச்சு அப்பா.
டேச்சி மூதேவி, வணக்கம் பெரியவரே வயதில் மூத்தவரே சொன்னாக்கா
அது எடுத்த பிறகு எழுதுமா மட்டும்தான் இருக்குது.
தலையே அதியாட காட்டுட்டேன் நானு.
வெளியே வேறையும் சொல்றதுங்க.
வணக்கம் பெரியவரே, என்னுடைய வயதில் மூத்தவரே அப்படி சொன்னா டாபர் பொட்டு மாமா.
ஓ நீ அந்த வேற சொன்னியா?
ஆமா டே டாபரு எப்படியா
சொல்றது தேவடியா
ரைமிங்ல ரைமிங்ல வரணும்.
சாப்பிடுறான்
ஏ மாமா, யோ என்னடா இது பஞ்சு மிட்டாய் தண்ணி அடிக்குதியா? யோ வயதில் மூத்தவரே, மூத்தவர் வரலாம் ஆகாதா?
மூத்திரவரு
சரி டே வணக்கம்டா தாத்தா.
அடி போடிங்க.
யாரா?
தாத்தா கூப்பிடாத.
ஏய்
தாத்தா வேலையை பார்த்தா தான் தெரியும்.
அடே தாத்தா வேலையா கைக்கா
கைக்கு வச்சா கூட விட மாட்டான். கைக்கு வச்சா கூட விட மாட்டோம்.
சீ எப்பா தாத்தா ஆகாதா?
ஆஹா
வணக்கம்டா பெரியப்பா.
பெச்சாப்பா ஆப்பு பெச்சா இந்த பெச்சு அந்த ஆப்பு விடு வேற
ஏய் வேறயா? வணக்கம் சித்தப்பா.
அப்பயே சத்தம்பா அண்ணான்னு கூப்பிடாத.
டே நடராஜ் அண்ணா
அப்பயே சமாச்சாரம் நடக்கும்.
தம்பி
சாமியை விட்டு பருமைக்கு கையாந்தாதே.
அடே மாமானு
மாமான்னு கூப்பிடு.
நீ சொல்லுண்ணா.
எப்படியே அடுடே மாமா
மாமா மாமா ஐயோ
என்னயா அண்ணா
ஐயோ
முப்பத்தி ரெண்டு எலும்பு எப்படி வச்சுன்னு
அடி பஞ்ச பாவாடை கருமமாலே. ஆ, இது லவடா பொண்ணு.
லவடா ஏய், இதல்லவா பெண்,
இது அல்லவா பொண்ணு.
ஆ, அடி பஞ்ச பாவாடை கருமமாலே.
அப்படின்னா லவடா பொண்ணு. ஏய் ஏய்
இந்த ஆண் பிள்ளை
ஆம்பளையா நீ? எனக்கு சந்தேகமாக்குதுடா பாவிய.
நான் மூல மூல
ஆண் பிள்ளை.
ஏ உனக்கு துட்டு கிட்டு வேணுமுன்னா
ஏய் ஏய்
அடியில வாத்தியாரு கையில வாங்கிட்டாரு.
அடிட்டு வாத்தியார் கிட்ட பெட்டிக்காரன்.
இந்த பொட்டிக்கார சாவித்தாரு.
ஐயோ அது வேணாம், அது துருப்பு துருப்பிச்சு போயிது.
பொட்டிக்கார சாவி வேணாம். இந்த முதலுக்கார அவன் சாவித்தாரு.
ஐயோயோ அது மொட்டை சாவி,
எப்ப பார்த்தா
அது நான் பார்த்தேன்.
அந்த மிருதங்கார
ஐயோ அவன் பகல்ல கூட லைட் போடுவான், அது வேணாம்.
அது வேணாமா? அது என் மாறே உந்தன் மகன்.
வையா பூச மூஞ்சிக்கும்
பீராய் பீராய்
எப்படி இருக்குது?
நான் வெக்கா போடல பீராய்.
வாத்தியார வாத்தியார நான் எப்படி கிடக்குறேன்? அதோ நிக்குது பா செப்பு சேலை.
அட பாய் டேய், வெக்கா போடல பீராயிரா போல பீராயிரா டேய்.
வைக்கா போடல, வா வா வா,
வெக்கா போடல
வாடா வாடா.
வைக்கா போடல, ஆ
ஏய், நான் மட்டும் அடி வாங்கணுமா?
எப்பா பட்ட பகலிலே
வைக்க போற பட்ட பகலிலே எது பட்ட பகலு?
அவன்தான்
யார் அவனா? என்ன பண்றான்?
எல்லாரும் முன்னாடி.
எதிர்பாராத
தேகமெல்லாம் உன்னாலே தேனாக கொண்டு நடி.
ஏய்
தேகமெல்லாம் உன்னாலே தேனாக கொண்டு நடி. ஏ ரோஜா, அது ரோஜா பண்ண ரோஜா என்னாலே. ஐயோ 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 ஓயம்மா ஓயம்மா ஐயோ எப்பா அந்த போச்சுடா, அந்த போச்சு.
டேய் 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 என்னடா டேய், என்னடா என்னடா ஆச்சு டேய்? என்ன அந்த போச்சு? என்னடா அந்த போச்சு டேய்?
ஓயம்மா
நல்லா தானே அந்த பாய், என்னடா அந்த போச்சு?
ஐயோ ஐயோ எப்பா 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 எப்பா,
ஏ நடாச்சு நடாச்சு,
டேய்
நான் ஒன்னே ஒண்ணு வச்சிருந்தேனே,
ஒன்னே ஒண்ணு வச்சிருந்தியா?
என்ன வச்சிருந்த?
அத்த அத்து தா வாயில போட்டுக்கிறாள், அவன் வாயில தாகம் போட்டுக்கிறான்.
என்னடா ஆத்துட்டா டேய் சொல்றா டேய்.
போட்டுக்கினாலா?
அடே நட வாயில போட்டு நான் சொல்றா,
என்னத்துறா அது டேய்?
ஐயோ அம்மா
ஏமா மோ போயிட்டா அத்து அத்திய அத்தையே வாயில போட்டுக்கிறேன்.
ஆ ஆத்தா வச்சு அது வேற வாயில போடுவாங்க. அதான் வச்சு டேய், அது என்ன கேட விளக்குமா?
வாயில கூட போட்டு பண்ணியா? டேய் ஆ
எப்பா அவன் அத்து தா வாயில போட்டுக்கிறான்.
என்னடா அத்து போட்டு டேய் சொல்றா.
டேய் என்னத்துறா டேய்?
என்ன வேற யாரும் கேட்க மாட்டான்.
ஏமா அனந்தாய் நீ கவலைப்படாத. ஏமா படுத்துக்கிறா படுத்துக்கிறப்பா.
ரெண்டு
நான் பெல்டிங் அடிச்சு விட்டுறேன் சொல்லு.
அனந்தா அந்த அந்த மாமா கவலைப்படாத.
ஓ ஆ ஏம்பா
மருமலை போலாம். அந்த வெல்டிங் கல்லு போய் வெல்டிங் வச்சு வந்துடலாம்.
ஆச்சு.
அப்பா வெல்டிங் வைக்கிற இடமாடாது அப்பா,
ஆ இருபது ரூபாய் கொடுத்தா அடிக்க போறான்.
இருபது ரூபாய் கொடுத்தா?
இல்ல மரம் போடுற இடமாடா சாமி.
டேய்
டேய்
அது அப்பேற்பட்ட பொண்ணு
அதெல்லாம் அதெல்லாம் வேணாம். அஞ்சு ரூபாய் ஃபேக்கு காயின் வா, ஓட்டிக்கலாம்.
ஆ ஓட்டிக்கலாம்.
கேட்டுக்குப்பா. இவன் அத்து வாயில போட்டுக்கிறனால அத்து போட்டுக்கணும்.
டேய் மரியாதை கெட்டுக்கோ தெரிஞ்சுக்கோ.
டேய் நானா அத்து போட்டு சொல்றா பை.
எப்பா
ஆ
ஆ
என்ன வேற யாரும் கேட்க மாட்டாங்களா?
டேய் நான் தானே கேட்கணும், என்னடா கேட்கறது ஆளுக்குதுடா.
ஐயோ கேட்கறதுக்கு ஒருத்தருக்கிறாங்களே.
யாருக்குறாங்கடா?
ஏன் அது அந்துச்சு?
இரு மூச்சாச்சு போது பாப்போம் எப்படி இருந்துச்சு.
அது எப்படி அந்துச்சு? அது எதனால அந்துச்சு?
எதனாலடா சொல் சொல்ற டேய்.
ஐயோ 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 ஐயோ
ஆடா பை டேய், என்னடா இவன் வித்தியாசம் வித்தியாசமா காட்டுறான்.
எப்பா ஐயோ நீ அத்து தான் வாயில
என்னப்பா? டேய் சீ, எதுனா தாலி போட்ட?
சொல்ற டேய்.
என்ன கேட்பாங்களே,
என்ன கேட்பாங்க?
ஓகே இப்படியா?
எங்க மாமியாரு கேட்பாங்களே,
வேண்டாம் வேண்டாம்.
மாமியார் கேட்பாங்களா?
மாமியாரா?
அது எப்படி இருந்துச்சு எப்படி இருந்துச்சுன்னு.
என்னத்துரா அடியாதியா?
ஐயோ எங்க மாமியாருக்குன்னு வச்சிருந்தனே.
டேய் என்னத்துரா?
டேய் நானே சொல்ற டேய்.
ஐயோ அத்தை வாயில போட்டுக்கிறானே, கேட்க மாட்டியா
டேய்
அதே
நீ எப்பா?
நீ பைத்தியமா நான் பைத்தியமா?
தான் போச்சுடா டேய்.
என்ன தெரியுமா
கேள்றா கேள்றா.
ஏமா
கேட்டுதான் வாங்குறேன் இரு.
ஆ என்னடா என்னடா என்னடா?
யார் தெரியுமாக்கா? என் பொண்டாட்டி கேட்க மாட்டாமா, என் மாமியார் முக்கியமா கேட்பாங்கம்மா.
அடே மனைவி கேட்க மாட்டா. டேய் அடே
அது என்ன தெரியுமா? என் மாமியார் பார்த்து பார்த்து வச்சிருந்தாங்களே, என்ன தெரியுமா?
ஏ என்னது பொருள்?
முக்கியமான பொருள் ஏம்மா. அவங்க கா அவங்க அவங்க ஞாபக சின்னமா நான் வச்சிருந்தேனே, அவங்க ஞாபக சின்னமா வச்சிருந்தேனே, வெள்ளி அண்ணா ஒரு அடுத்து வாயில போட்டுக்கிறேன்.
அடடே என்ன பொருள்ரா அது? பாரு பாரு.
ஏமா இவ்வளவு அடியாச்சே, பாயா போன மனசு தாங்குது.
அடடே ஏ சொல்லு.
நான் அச்ச கண்ணுல தண்ணி வர அளவுக்கு அடிப்பேன்.
கண்ணில் தானா?
ஏ
ஏம்மா
ஏ வெள்ளி அண்ணா குறைக்க எவ்வளவு நேரம்?
அடி அடி வாங்கலாம் மாமன்.
ஆ அடி வாங்குறானா?
ஐயோ எங்க மாமியார் கேட்பாங்களே, ஏம்மா வெள்ளி அண்ணா கவருமா படாக்கு நடத்துட்டியாமா?
என்ன வாட்டமா வாங்குறான் பத்தியா? எச்சி மூதேவி படாக்கு நடத்துட்டான். அருவி உன் கதையை விடு. நான் யார் தெரியுமா?
யாரும் தெரியாதான் நான் மாட்டுன்னு தாய்ங்கிறேன்.
தவிக்கிறியா? ஏய் யார் என்று தெரியாமல் இருக்கிற
அப்படியே
கிட்ட மட்டும் மூஞ்சி காட்டாதடா எப்பா. ஐயோ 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 மா ஐயோ தாங்கலடா டேய். யோ மாதவா, இதுவா என்ன நாடு?
இதுவா தாரகாபுரி கண்ணபுரம்.
தோராபுரி ஆளக்கூடியவர் பகவான் கண்ணபிரானுக்கும் மங்களட்சுமிக்கு பிறந்த அடியாள் பெயரும் சுந்தரி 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 என்று அழைப்பார்கள்.
ஆ ஆ ஆ பகவான் போனா ஐயோ ஏமா என் தாயே,
ஆமா. என்ன
ஏமா என் தாயே படவட்டா இந்த ராவிக்கெல்லாம் தடவை.
ராய்களா தடவாதுப்பா, நான் பகல் ஃபுல்லா தடவு பாரு. டேய், இருந்தாலும் தமிழ் முழுவதும் எப்படி வருங்க தெரியுமா?
ம் எப்படி வருங்க?
எப்படி வருகின்றேன்?
ஏ.
வந்தால் சுந்தரியல் மாது மன்னருடன் ஏறி போது, வந்தால் சுந்தரியார் மாது மன்னருடன் ஏறி போது, உல்லாசமாய் சரச உல்லாசமாய் உல்லாசமாய் சரச உல்லாசமாய்.